வாலாஜாபேட்டை வியாபாரிகள் நல சங்கத்திலிருந்து நாங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் வாலாஜா நகராட்சியில் பணிபுரியும் சுகாதார ஆய்வாளர் திரு தட்சிணாமூர்த்தி என்பவர் கடந்த பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று காலை ஏழு முப்பது ஏழு முப்பது மணி அளவில் அரசு மருத்துவமனை அருகாமையில் இருக்கும் ஒரு கடையின் முன் இருசக்கர வாகனம் ஏஜென்சி நடத்தும் அந்த கடையின் முன் வெளியிருக்கும் குப்பையை வந்து ஒட்டு ஒட்டுமொத்தமாக அங்கே நாங்கள் தூய்மை பணியாளரை வைத்து வாரி கடை முன் கொட்டியிருக்கிறார். அவர் எது எதற்காக இதை கொட்டினீர் என்று நாங்கள் அவருக்கு அணுகிய போது வியாபார சங்க தலைவரும் மற்ற நிர்வாகிகளும் நாங்கள் போய் அணுகிய போது அவருக்கு முன்னுக்கு பின்னாக ஒரு பதில் அளிக்கிறார். நான் அப்படிதான் கொட்டுவேன், உங்களால் என்ன செய்ய முடியும், நீங்கள் செய்து கொள்ளுங்கள், என் மீது மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் புகார் அளிக்க போறீங்களா அளியுங்கள், அமைச்சரிடம் போய் சொல்ல போறீங்களா சொல்லுங்கள். அது மட்டும் இல்லாத சில வார்த்தைகளை ஒருமையில் பேசுகிறார். அவர் வந்து நாங்கள் போய் கேட்ட பின்னுமாக பதில் அளித்து கடைசி வரைக்கும் எங்களுக்கு குப்பை எதுக்கு கொட்டினன்றது இது வரைக்கும் பதில் இல்லை. அது சம்பந்தமாக இந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களிடம் வந்து ஒரு கோரிக்கை மனு ஒன்று அளித்து இது போன்ற இனி வருங்காலங்களில் இது போன்ற சம்பவங்கள் எதுவும் நடக்கக்கூடாது என்பதற்காகவும் அவர் எதற்கு எங்கள் கடை முன்னு குப்பையை கொட்டினார் என்று கேட்டு அறிவதற்காக மாவட்ட ஆட்சித்தலைவருக்கு ஒரு கோரிக்கை மனுவை கொடுத்துருக்கிறோம். சங்க தலைவர் ஸ்டீல் முருகனும் செயலாளர் சீனிவாசனும் மற்றும் துணைத் தலைவர்கள் மற்றும் நிர்வாகிகள் அனைவரும் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் கலந்து கொண்டனர்.
உங்கள் பேர் உங்கள் பேர்.
ஆனந்தன், துணை செயலாளர்.